நிஜமாக அந்த ரஜினியை வந்து கண்ணில் ஒத்திக்கலான்னு. இப்போவும் நீங்கள் பாருங்கள், தர்ம யுத்தம் சிவாஜி சாங்கெல்லாம் பார்த்தோன்னா நானே ஒரு ஆயிரம் தடவை பார்த்துருப்பேன். அதை அந்த அப்படி அவர் நடந்து வர்றது, அந்த கண்ணாடியை சரி பண்ணுறது, அப்படி நிற்கிறது, திரும்புறதெல்லாம் அப்படி இருப்பார். அப்படி ஒரு ரஜினியை அதில் கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப மெனக்கிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதை கண்குளிரே இன்னொரு இருபது நிமிஷம் காமிச்சிருக்கலாம்ல. அது என்ன பட்ஜெட் ஆகிருப்போது உங்களுக்கு? பேஸே கொஞ்சம் ஆட்டம் கண்டுடுச்சு. என்னென்னா, இப்போ ஒரு ஒரு முப்பது டெட் பாடியை டிஸ்போஸ் பண்ண தெரியாததுனால ஆரம்பிக்குது கதை. நான் என்ன சொல்கிறேன், கடலோரத்தில் தான் உன்னுடைய பிஸ்னஸே நடக்குது. நீ ஏன் இந்த ஹார்பரை கையில் வச்சுருக்க? எல்லா படங்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டெட் பாடியை வந்து கல்லை கட்டி கடலுக்குள்ளே இறக்கிடுவாங்க, அது மீன் தின்னுட்டு போயிடும். இவ்வளோ ஈஸியான ஒரு வழி இருக்கும்போது நீங்கள் ஏன் சாமி சத்யராஜை கடத்தணும், ரஜினி வரணும், அடிதடி ஆகணும், உங்கள் சாம்ராஜ்யம் க்ளோஸ் ஆகணும்? லோகேஷ் எப்படி பண்ணுறாருங்கிறது தான். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு இருக்கிற இமேஜ், அவருக்கு இருக்கிற பின்னால் இருக்கிற இளைஞர் கூட்டம், அந்த ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, எல்லாமே யூத்ஃபுல்லான ரசிகர்கள் தான் அவருக்கு இருக்காங்க. இன்றைக்கி அவருக்கு தமிழ் திரையுலகம் கொடுத்துருக்கிற அந்தஸ்துங்கிறது எங்கேயோ இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லையாவது கவனம் செலுத்தணுமேங்கிறது தான் நம்முடைய ஆதங்கமாக இருக்கே தவிர நம்ம பெரிய குறையெல்லாம் அதை சொல்லலை. ரஜினிக்கான போர்ஷன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். ஏன்னா இப்போ சௌபின் தான் பெரிய ஹீரோங்கிற மாதிரி ஆயிடுச்சு, கதையே பிளேட்டை திருப்பி போட்ட மாதிரி மாறிடுச்சு. அந்த ஆள் ஐயோ பின்னி படல் எடுத்துட்டாருங்க. உள்ளபடியே இப்படி ஒரு நடிப்பு அரக்கன்னா டான்ஸ் ஆடுறாரு, உயிரை கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஆடுறாரு, ஃபைட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுறாரு, நடிப்பு அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இப்படி ஒரு அரக்கனை எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க, எப்படி இந்த கேரக்டருக்கு அவரை யோசிச்சாங்க? நிஜமாக அது ஒரு பெரிய வியப்பு தான்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
என்ன சார் பிரகாசமா இருக்கீங்களே சார்? இல்லை படம் பார்த்த அந்த எனர்ஜி உங்ககிட்ட இருக்கா?
எதுக்கு படத்தோட போய் கனெக்ட் பண்ணுறீங்க? நம்ம எப்போவுமே பிரகாசம் தானே.
இல்லை சார், மூணு மணி நேரம் படம் பார்த்துட்டு வந்தீங்க. ஸோ மூன்று மணி நேர படம் அப்படின்னாலே ஒன்று எப்போ முடியும்னு கிளம்புற மாதிரி இருக்கும், இல்லைனா அடுத்து என்ன ஆகும் இன்னும் ஏன்டா முடிச்சிட்டிங்களேன்னு ஒரு சீட் எஜ்ஜுக்கு வர மாதிரி இருக்கும். இந்த படம் அது எந்த கேட்டகரியை சேரும்? கலவையான விமர்சனங்களும் வருது. ஒரு சைடு பார்த்தா அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்லாம் ஃபயர் அப்படிங்கிற மாதிரி ஃபயரும் இருக்குது. நம்மளும் படம் பார்த்துட்டோம். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
இல்லை, நீங்கள் ஆரம்பிச்சிங்கல்ல மூணு மணி நேர படம்னு, கிட்டத்தட்ட மூணு மணி நேர படம், ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் அது. இந்த நீளத்தை வந்து நம்ம பல முறை விமர்சனங்கள்லையும் சொல்லியிருக்கோம், செய்திகள்லையும் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி லெங்க்த்தான படங்களுக்கு எப்போவுமே ஒரு ஆபத்து இருக்குது. பாகுபலி மாதிரி சில எக்ஸ்ட்ரீமான படங்கள் தான் ரசிக்கும்படியாக இருக்கும் அந்த மூணு மணி நேரங்கிறது. பட் நிறைய படங்கள் மூணு மணி நேர படங்கள் வந்து பெரும் சோதனையாக தான் முடிஞ்சிருக்கு. இந்த படமும் கிட்டத்தட்ட அந்த லெவலில் தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, இந்த படத்தை ஒரு ரெண்டரை மணி நேரம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிஜமாகவே ஒரு கிறிஸ்பான படமாக இருந்திருக்கும். அது க கதை ஒரு பேஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்லாம் ஒரு பக்கம் விமர்சனம் இருந்தால் கூட, கதையே இல்லாத படத்தையே நீங்கள் ரெண்டு மணி நேரம் பார்க்க வைக்கிற படங்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு ரெண்டரை மணி நேரம் அந்த படத்தை கொடுத்துருந்தா நிச்சயமாக அந்த சோர்வு இருந்திருக்காதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம்.
இல்லை சார், இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் திரைக்கதையாக சில டேர்ன் அண்ட் ட்விஸ்ட் ஒரு நகர்த்தின விதம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருந்தாலும் கதை ஒரு வழக்கமான கதையாக, அந்த கதையில் வந்து இன்னும் ஆழமாக தோணுனா வலுவில்லாத கதையாக இருக்குங்கிற ஒரு ஒப்பீனியன் இருக்கும்.
ஆமாம், நிச்சயமாக அந்த பேஸே கொஞ்சம் ஆட்டம் கண்டுடுச்சு. என்னென்னா, இப்போ ஒரு ஒரு முப்பது டெட் பாடியை டிஸ்போஸ் பண்ண தெரியாததுனால ஆரம்பிக்குது கதை. அப்போ டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஆளை கடத்திட்டு வர்றாங்க. யாருன்னா சத்யராஜ். அவர் ஒரு கண்டுபிடிப்பு ஒன்று வச்சுருக்காரு. அந்த கண்டுபிடிப்பு படி அந்த பாடியை வந்து எரிச்சிடலாங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், கடலோரத்தில் தான் உன்னுடைய பிஸ்னஸே நடக்குது. நீ ஏன் அந்த ஹார்பரை கையில் வச்சுருக்க? எல்லாரும் செய்கிறது தான். எல்லா படங்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு டெட் பாடியை வந்து கல்லை கட்டி கடலுக்குள்ளே இறக்கிடுவாங்க, அது மீன் தின்னுட்டு போயிடும். இவ்வளோ ஈஸியான ஒரு வழி இருக்கும்போது நீங்கள் ஏன் சாமி சத்யராஜை கடத்தணும், ரஜினி வரணும், அடிதடி ஆகணும், உங்கள் சாம்ராஜ்யம் க்ளோஸ் ஆகணும்? அப்போ இந்த பேஸ் இருக்குல்ல, அதுக்கு வேற ஒரு காரணத்தை நீங்கள் யோசிச்சிருக்கலாமேங்கிறது தான் ஒரு பெரும்பான்மையான விமர்சனமாக இருக்குது.
இன்னொரு இடத்துலையும் அந்த வாட்ச் தங்கம் தங்கம் கடத்துறாங்க, ஓகே அங்கே கூலி, இப்படி தான் கதை போச்சு. ஆனால் கடைசி வரை என்ன பண்ணுறாங்கன்னே சொல்லலை. பட் அதை ஹார்ட்டு ஹார்ட்டு அதுவுமே ஒரு பொருந்தாத ஒரு இடமா மாறிடுச்சோ. ஏன்னா இது பல படங்கள்ல அந்த ஆர்கான் திருட்டு பார்த்துருக்கோம். பட் இந்த ஹார்ட்டு யாருக்கு பண்ணுறாங்க, அது என்ன பெரிய கிளைண்ட்டு, கோல்டு இதை விட வந்து அதில் பெரிய லாபமா, எது ஒரு கிளாரிட்டி இல்லாமல் நகர்ந்துருச்சோ சார்.
அதுதாங்க, இப்போ ஒரு த கடத்தல் பண்ணோன்னா ஒரு கடத்தல் தான் பண்ணுவான் அவன். தங்க கடத்தல்னா தங்க கடத்தல், போதை கடத்தல்னா போதை கடத்தல். இவர் எல்லா வேலையுமே செய்கிறார். அவர் அவர் டி ராஜேந்தர் போல இருக்குது, ஆளினால் அவரே பார்ப்பார் போல இருக்குது. ஒரு பக்கம் இதயத்தை கடத்துறது, ஒரு பக்கம் தங்க.
ஒரு ஹார்ட்டுக்கு ஐ ஒரு ஒரு ஹார்ட்டுக்கு ஐநூறு கோடி ரூபா தருவாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஆமாம், இருபத்தஞ்சு பாடி இருபத்தஞ்சு
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், சாதாரண உப்புமா படங்களில் கூட இந்த மாதிரி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலைஸ்டு பிரச்சனை அப்படின்னா ஒரு நாலு செவரை காமிப்பாங்க, அதுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு ப்ளஸ் படம் போட்டுருக்கும், ஒரு ஹாஸ்பிட்டலுங்கிற ஒரு எஃபெக்டாவது இருக்கும், ஒரு ஐசியூனாவது நம்மளை நம்ப வைப்பாங்க ஒரு உப்புமா படத்தில். இந்த படத்தில் ஒரு ஹார்ட்டை நீங்கள் கடத்துறீங்க, அப்போ அந்த இடம் எப்படி இருக்கணும், அங்கே ஒரு டாக்டராவது இருக்கணும்ல. படத்தில் வர்ற யாரோ ஒரு ரவுடிகிட்ட சொல்லியே இவன் இதே தேடுறான்னா என்ன கோடாலியை வச்சு நெம்புற கதையா அது? இது மாதிரி ரொம்ப லோகேஷ் எப்படி பண்ணுறாருங்கிறது தான். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு இருக்கிற இமேஜ், அவருக்கு இருக்கிற பின்னால் இருக்கிற இளைஞர் கூட்டம், அந்த ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, எல்லாமே யூத்ஃபுல்லான ரசிகர்கள் தான் அவருக்கு இருக்காங்க. இன்றைக்கி அவருக்கு தமிழ் திரையுலகம் கொடுத்துருக்கிற அந்தஸ்துங்கிறது எங்கேயோ இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லையாவது கவனம் செலுத்தணுமேங்கிறது தான் நம்முடைய ஆதங்கமாக இருக்கே தவிர நம்ம பெரிய குறையெல்லாம் அதை சொல்லலை.
டிஏஜிங் போர்ஷன், அந்த பழைய ரஜினி வரக்கூடிய போர்ஷன், கதையை அது மேட்ச் ஆகுதான்னு இல்லாட்டியும் வரக்கூடிய போர்ஷன், அதுவும் சத்யராஜும் அவரும் அந்த பழசு கிரியேட் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அதெல்லாம் எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
ஆமாம். ஐயோ, நிஜமாக அந்த ரஜினியை வந்து கண்ணில் ஒத்திக்கலாம் நீங்கள். இப்போவும் நீங்கள் பாருங்கள், தர்ம யுத்தம் சிவாஜி சாங்கெல்லாம் பார்த்தேன்னா நானே ஒரு ஆயிரம் தடவை பார்த்துருப்பேன் அதை. அந்த அப்படி அவர் நடந்து வர்றது, அந்த கண்ணாடியை சரி பண்ணுறது, அப்படி நிற்கிறது, திரும்புறதெல்லாம் அப்படி இருப்பார். அப்படி ஒரு ரஜினியை அதில் கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப மெனக்கிட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதை கண்குளிரே இன்னொரு இருபது நிமிஷம் காமிச்சிருக்கலாம்ல, அது என்ன பட்ஜெட் ஆகிருப்போது உங்களுக்கு அது. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு கதை இருக்குது, ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு விஷயம் இருக்குது.
ம் ஆமாம்
நீங்கள் அதை ஒரு இருபது நிமிஷம் அப்படியே எங்கேயுமே கட் பண்ணாமல் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்காங்க.
ஆமாம்
அது கூட இல்லாமல் அப்படியே ஒரே போர்ஷனாக கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக இருந்திருக்கும். ஸோ அது மாதிரி நல்ல நல்ல ஏரியாலாம் மிஸ் பண்ணிட்டாரேன்னு ஒரு வருத்தம் தான்.
இல்லை சார், என்னதான் தொழில்நுட்பம் எவ்வளோ தூரம் வளர்ந்தாலும் பழைய சாங்கு தேவைப்படுது, அந்த பழைய பிளாக் அண்ட் ஒயிட்ல ரஜினி தேவைப்படுறாரு, அதுதான் அப்போ அந்த படத்தை ஹோல்டு பண்ணுதா அப்படின்னு கேட்குறேன் சார்.
முழுசுமே அது ஹோல்டு பண்ணுதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அந்த இடத்துக்கு வரும்போது நம்மளை எறியாமல் நம்மளை ஒரு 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 பரவசப்படுறோம்ல, அடடா எப்படி இருக்கார் பாரு ரஜினி, எப்படி இருந்தார் இந்த ரஜினி, இந்த ரஜினி இந்த ரஜினியை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேடான்னு தோணுது இல்லை, அதுதானே.
ஒரு கைத்தட்டல், ஒரு விசில் பறக்குது. இப்போ அதுதான் சார், இப்போ நீங்கள் ஒரு யூஸ்வலாக நம்ம பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இதுதான் பிடிக்குங்கிறத உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஜெயிலர்லேயே ஹுக்கும் கேரக்டர் ஒரு சின்ன பண்ணாங்க, ஒரு பெரிய போர்ஷனாக இருந்திருக்கலாமோன்னோ, அது கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபோர்ட் எடுத்துருக்கலாமோன்னா வந்துச்சு.
ம்
ஆனால் இதில் வந்து அவ்வளோ அழகாக பொருந்தது. அப்போ அதோட கதையை நகர்த்திருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமாம்,
ஆனால் அதை கோட்டை விட்டாங்க. அந்த பழைய சாங்ஸை வலுக்கட்டாயமாக ஏதோ ஒரு இடத்துல போடணும் அப்படிங்கிற அந்த கல்ச்சருக்குள்ளே வர்றாங்களோ? ஏன்னா இந்த படத்தில் அந்த பழைய சாங் வந்துச்சு பார்த்தீங்களா?
வந்துச்சு வந்துச்சு. அது என்னென்னா, இப்போ ஒரு டைரக்டர் அதை வந்து ரசிச்சிருப்பார்.
ம்.
இப்போ அவர் படிக்கிற காலத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம், அல்லது அவர் அடிக்கடி கேட்ட பாடலாக இருக்கலாம், அல்லது அவங்க வீட்டில் யாராவது அந்த பாடலை அடிக்கடி முணுமுணுத்துருக்கலாம். இப்போ அதை வந்து கொண்டு வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறது ஒரு ஒரு ஆசையாக இருக்கலாம். ஸோ அது மாதிரி வச்சுருக்கலாம். பட் அப்படி வச்சாதான் படம் ஓடணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதே மாதிரி முதல் ஐ மீன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரஜினி அவர்கள் வந்து ஒரு காமெடி ஹியூமர்லாம் பண்ணி ஃபைட் பண்ணுவார். அதெல்லாம் ஒரு சில எலிமெண்ட்ஸ்லாம் இருந்தது, சில நகைச்சுவைகள், ஒரு மாசா ஸ்டைலா அப்படின்னு நம்ம ரசிப்போம்ல சார், அது எந்த அளவுக்கு இருந்தது?
இல்லை, ரஜினினாலே மாஸ் தாங்க. அதில் வந்து அவர் எவ்வளவு தான் சொதப்புனா கூட அது வேறு மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து அவரை குறையே சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து அவர் இன்னும் கொஞ்ச நேரம் வந்திருக்கலாமோங்கிறது தான், அவருடைய போர்ஷனை கொஞ்சம் குறைச்சிட்டாங்களே அப்படிங்கிறது தான். இன்னொன்று, இந்த படத்தில் வர்ற அமீர்கான் போர்ஷனுங்கிறது தேவையே கிடையாது. ஒருவேளை அவங்க பிஸ்னஸ்க்காக அமீர்கானை கொண்டு வந்திருக்கலாம். பட் கதைக்குள்ளே பொருந்தாமல் தனியாக துருத்திக்கிட்டே நிற்கிது.
ம்.
படமே முடிஞ்சு போன பிறகு அது ஒரு பத்து நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ செலவு பண்ணி அவருக்கே கிட்டத்தட்ட ஏதோ முப்பது கோடி சம்பளம் கொடுத்ததா சொல்கிறாங்க அமீர்கானுக்கே.
அது
அப்போ அந்த ஷூட்டிங் செலவு, அவருடைய சம்பளம், இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன படத்தை எடுத்துகிட்டு போயிருக்கலாம்.
நல்ல வேலை சார். அமீர் கான் ரெண்டு ஹெலிகாப்டர், பத்து நாய் வந்து ரெண்டே கண்ணில் எல்லாம் சுடுறாரு, ரெண்டு கண்டெய்னர். அந்த ரெண்டு கண்டெய்னரை வச்சு கைதி, விக்ரம், எல்சியூன்னு என்னென்னமோ பேசிட்டாங்களே சார்.
இல்லைங்க, நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த படத்தில் எல்சியூ கிடையாது, ரஜினி வேணான்னு சொல்லிட்டாருன்னு இந்த படம் துவங்கின காலத்துலேயே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா
ஆனாலும் இதில் எல்சியூ இருக்குது, எல்சியூ இருக்குன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா, இந்த எல்சியூங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க. அது எதுக்கு இவ்வளோ ப்ரொபகண்டா பண்ணுறாங்க, அது எதுக்கு இவ்வளோ ரொம்ப வியந்து பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு படத்துக்கு தேவைங்கிறது ஒரு நல்ல திரைக்கதையும் நல்ல காட்சிகளும் தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் அந்த படத்தை தூக்கி நிறுத்துவாங்கிறது எந்த வகையிலும் அது பயன்படாது.
நிச்சயமா சார். இப்போ ரஜினி சார் படம் அப்படின்னா ரஜினி சார் எப்படி நடிச்சிருக்காரு அதெல்லாம் நம்ம கேட்கவே தேவையில்ல. எழுபத்தஞ்சு வயசுல ஒரு மனுஷன் இப்படி நடிக்க முடியும்னா அது இவரால் மட்டும்தான் முடியுங்கிற ஒரே இடத்தை நம்ம ஏற்றுக்க முடியும். ஆனால் படமா அது கதையா எப்படி ஒரு பயன்படுத்தினாங்க? ஒரு இப்போ ரஜினி சாருடைய அந்த கடைசி காலங்கள், அதாவது இன்னும் ஒரு நாலஞ்சு படம், எத்தனை படம் நடிக்க போறாரு தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தை சரியா இயக்குனர் பயன்படுத்திக்கிட்டாரா அப்படிங்கிறதான் கேள்வியா இருக்கும். ஸோ அந்த வகையில லோகேஷ் ரஜினியை சரியா பயன்படுத்தினாரா இந்த இரண்டு ஆண்டுகள்?
இல்லை, சரியாக பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா இப்போ எங்கேயுமே வந்து ரஜினியை வந்து என்னடா ரஜினி இப்படி பண்ணிட்டாங்களே நம்ம வெறுக்கலாம் இல்லை. ரஜினியை ரொம்ப பிடிக்குது, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாரு. வழக்கம் போல் அவருடைய ஸ்டைலில் அவரால் என்னெல்லாம் முடியுமோ அவ்வளவும் பண்ணியிருக்காரு. இன்னொன்று, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஏஜில் அவர் இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். சில இடங்களில் பாடி டபுள் யூஸ் பண்ணால் கூட அது தெரியல, அதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா, நம்ம ஒரு ரஜினி படம்னு உள்ளே போகிறோம், ரஜினிக்கான போர்ஷன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். ஏன்னா இப்போ சௌபின் தான் பெரிய ஹீரோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த படத்துலேயே வந்து அவர் தான் இந்த படத்தை மொத்தமும் சுமக்கிற அளவுக்கு மாறிடுச்சு. கதையே பிளேட்டை திருப்பி போட்ட மாதிரி மாறிடுச்சு. அந்த ஆள் ஐயோ பின்னி படல் எடுத்துட்டாருங்க. உள்ளபடியே இப்படி ஒரு நடிப்பு இறக்கணும்னா டான்ஸ் ஆடுறாரு, உயிரை கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஆடுறாரு, ஃபைட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுறாரு, நடிப்பு அது ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இப்படி ஒரு அரக்கனை எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தாங்க, எப்படி இந்த கேரக்டருக்கு அவரை யோசிச்சாங்க? நிஜமாக அது ஒரு பெரிய வியப்பு தான்.
ஆக்சுவலி ஃபகத் ஃபாசில் தமிழ் அப்படியே ஒரு உள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த விக்ரம்லாம் அந்த கேரக்டர் பண்ணதுக்கப்புறம் என்னடா இந்த மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா படத்துலையும் புக் பண்ணாங்க.
ஆமாம், ஃபகத் ஃபாசில்ட்டே போய் சார் சௌபின் வீடுங்க எங்கே இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன், படத்தில் புக் பண்ணணுன்னு கேட்டாலும் ஆச்சரியம் இல்லை.
இப்போ சௌபின் தான் நெக்ஸ்ட் டார்கெட். ஆச்சு.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இனி வருகிற படங்கள் எல்லாம் சௌபின் இருப்பார்.
ஆக்சுவலி ரஜினி சார் அந்த இடத்துல பெரிதளவில் பாராட்டணும் சார். இப்போ சௌபின் யாரு படத்தில் போடும்போதுன்னு கேட்குறாரு.
ம்
ஆனால் இவ்வளோ பெரிய போர்ஷன் கொடுத்துருக்காங்க, நிச்சயம் படம் பார்த்துருப்பாரு. அந்த கதை தான் கதையை நகர்த்துது தாங்குது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இன்கேஸ் மற்ற ஆக்டர்னா இதை தூக்குங்க எது வேணா சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த கதை ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க செகண்ட் ஹாஃப் லீட் பண்ணுறதும் சௌபின் தான் அப்படிங்கும்போது அந்த கொடுத்த அந்த மனசு என்ன சார்?
ம் இல்லைங்க, ரஜினி வந்து கிரேட்டுங்க. இப்போ நீங்கள் இதுவே வேற ஒரு ஹீரோ இங்கே இருந்தாருன்னு வைங்களேன், இவ்வளோ பெரிய போர்ஷனாக விட்டுருக்க மாட்டாங்க. அங்கே நறுக்கு இங்கே நறுக்கு அவன் ஸ்கோர் பண்ணுற இடமெல்லாம் தூக்குன்னு இருப்பாங்க. ஆனால் ரஜினி வந்து எப்போவுமே ஏங்க ரம்யா கிருஷ்ணனுக்கே அவ்வளோ பெரிய போர்ஷன் கொடுத்தவருங்க அவர்.
ஆமாம்,
அதனால் படத்தில் வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த கதை ஜெயிக்கும்னு உறுதியாக நம்புகிற ஒரு ரஜினி. அவர் வந்து இந்த கேரக்டரை இவ்வளோ தூரம் வந்து அனுமதிச்சதுங்கிறது அவருடைய பெருந்தன்மை ஒன்று, அவருடைய அனுபவம் ஒன்று.
நிச்சயமா சார். அந்த பெருந்தன்மைக்கு உண்மையிலே ஹார்ட்ஸ் ஆஃப். ஏன்னா ஒரு ஒருத்தன் நம்மளோட நல்லா பண்றாருன்னா கூட அப்ரிஷியேட் பண்றாரு, ஓகே இந்த கதையில ஒரு வலு இருக்கு அப்படின்ட்டு.
ஆமாம்.
எனிவேஸ் ஜெயிலர் ஃபார்முலாவை இதில் எடுத்தாங்களா? ஏன்னா ஜெயிலர்ல கடைசி கிளைமேக்ஸ்ல மூணு பேர் வருது, அதெல்லாம் எலிமெண்ட் ஒர்க் ஆகும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. அதே சேம் பேட்டர்ன் இதுலையும் ட்ரை பண்ணாங்களா? ரெண்டாவது விக்ரம் படம், ஓகே அந்த இன்ட்ரோல் பிளாக் இன்ட்ரோல் பிளாக் அப்புறம் ஒரு கதை லீட் எடுக்குது, அங்கே ஒரு ஃபகத் ஃபாசில், இங்கே ஒரு Soubin, same turn and twist, ஒரு லேடி கேரக்டர் ட்விஸ்ட், இந்த ஃபார்முலாலே போகுதோ அப்படிங்கிற ஒரு கதை வருதே சார்.
இல்லை, அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா கதையுமே நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அது மாதிரி இருக்குது, இது மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் அதை வந்து அப்படி எடுத்துக்கக்கூடாது. இதில் என்ன இருக்குது, இதில் நம்ம ரசித்தோமா இல்லையா, அப்படி தான் ஒரு படத்தை நம்ம பார்க்கணுமே தவிர அது அப்படி இருக்குது அதோட கொண்டு வந்து இதை அது வேண்டாமே.
ஓகே, இல்ல அது நெ- இல்ல நெல்சன் வந்து என்னென்ன காரணம், அந்த மூணு பேர் கொண்டு வந்து ஒரு ஐ மீன் கெஸ்ட் அப்பியரன்ஸாக கொண்டு வந்தாங்க இல்லையா, அது ஒர்க் அவுட் ஆச்சு இல்லையா, அதனால தான் இங்கே உபேந்திராவை கூட்டு வந்து அமீர் கானை கூட்டு வந்து அது ஒருவேளை சொதப்பலாயிருச்சு. இப்போ அமீர் கான் வந்து ரோலெக்ஸ் மாதிரி ஒரு என்ட்ரியா இருக்கும்னு நினைச்சாங்க, அது ரோலெக்ஸ் என்ட்ரி அமைஞ்சதா சார் ஆக்சுவலி?
ம் இல்லை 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 ரோலக்ஸ் என்ட்ரிங்கிறது அது வேறு. அது வந்து அவ்வளோ தூரம் வரும்னு நான் கூட நினைக்கல. பல பேர் இன்னமும் ரோலக்ஸை தனிப்படமாக சொல்லுங்க பண்ணுங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆக்சுவலி சூர்யா சாரே ஷூட்டிங் போகிற வரைக்கும் இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிருக்க மாட்டார் சார்.
ஆமாம் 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 பட் அந்த அளவுக்கெல்லாம் இதில் இல்லை.
அவரே சர்ப்ரைஸ் ஆகிட்டார் அந்த மாதிரி தான். ஓவராலாக படம் வந்து சோஷியல் மீடியாவில் ஒன் மோர் டைம் கோலிவுட்டை காப்பாற்ற விஜய் தான் வரணும் அப்படின்ட்டு இங்கிட்டு இன்னொரு சைடு வந்து இல்லை இல்லை நல்லாவே இருக்குது படம் அப்படின்னு நம்ம பார்த்தோம், நல்லா தான் இருக்கிறது. பட் அவ்வளோ மோசமான படமாகவும் தெரில. பட் கலவையான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும்? ஏன்னா ஆயிரம் கோடிங்கிறதெல்லாம் ஆரம்பத்துலேருந்து சொன்னாங்க.
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கு வாய்ப்பு கிடையாது. படம் நல்லாவே இருந்தால் கூட வாய்ப்பு கிடையாது, அது வேறு. ஆனால் இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும், ஒரு மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. நம்ம வந்து விமர்சகர்கள் தினந்தோறும் ஒரு படம் பார்க்குறோம், நமக்கு இது நொல்ல இது நொட்டன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு ரசிகன் தியேட்டருக்கு போய் அவன் கொண்டாடிட்டான்னா அது முடிஞ்சது. இதோட ரூட்டே வேறு. அதனால் நம்ம எதையுமே முன்கூட்டியே தீர்மானிக்க முடியாது. அது மக்கள் கையில் இருக்குது. மக்கள் உள்ளே வர்றதுக்கான விஷயங்களை இவங்க ரெடி பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா இதில் மிகப்பெரிய தவறு என்னென்னா, இது ஏ சர்டிஃபிகேட் வாங்கினது. இப்போ ஜெயிலரோட இதில் வன்முறை அதிகம் இல்லை.
இல்லை
ஆனால் ஜெயிலருக்கு அவங்க யூஏ வாங்கினாங்க, இதில் ஏ வாங்கிட்டாங்க. அது என்னென்னா சென்சார் ஆஃபீஸரு கொஞ்சம் கெடுபடியான ஆள், அவர் முடியாதுன்ட்டார், அதனால் வேறு வழி இல்லை. பட்டு அது ஏயா மாறினதுங்கிறது வசூலில் ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏன்னா இந்த மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்கள், குறிப்பாக பிவிஆர் தியேட்டர்கள் எல்லாம் நீங்கள் அண்டர் ஏஜ்னால் விட மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது. அது ஒரு கலெக்ஷனை பாதிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸாக வர்றது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காதான்?
ஆ கட்டாயமாக இருக்கும்ல, ஒரு ஃபேமிலினாலே கட்டாயமாக அங்கே ஒரு குழந்தை இருக்கும்ல. ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது.
நிச்சயமா சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, உபேந்திரா கூட்டு வந்தாங்க, அவர் இருந்தார், அது ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருந்தாங்க. அப்படியே அனிருத் மியூசிக் எந்த அளவுக்கு ஹோல்டு பண்ணுச்சு அண்ட் கேமரா ஒர்க் சார்?
அனிருத்தும் சினிமாட்டோகிராஃபும் சூப்பர். சினிமாட்டோகிராஃபிலாம் வேறு மாதிரி பண்ணிட்டாங்க, ரொம்ப பிரமாதமான ஒரு ஒர்க்கு. அனிருத் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கு எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் பல இடங்களில் வந்து அந்த காட்சிகள் தொய்வடையும் போது அதை தூக்கி நிறுத்தினதே அனிருத்து தான். அதிலெல்லாம் ஒன்றும் டவுட்டே கிடையாது. ரஜினி வந்து அந்த மேடையில் போடுறாருன்னா ஒரு பக்கம் தன் உறவினருங்கிறதையும் தாண்டி அவருடைய தனிப்பட்ட திறமை தான்.
இடையில ஒரு கேரக்டரை மறந்துட்டேன் சார். அங்கே டீனா, இங்கே அந்த கல்யாணின்னு ஒரு கதாபாத்திரம் வந்துச்சு. சர்ப்ரைஸாக இருந்துச்சா?
ஐயோயோ, அல்டிமேட்டான நடிப்புங்க அந்த பொண்ணு. அது வந்து கன்னடா ஆர்டிஸ்ட்னு நினைக்கிறேன்.
ஓ
நினச்சி கூட பார்க்கல நான். அப்படி ஒரு ட்விஸ்ட் அந்த பொண்ணு முகத்தில் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிஜமாக அந்த பொண்ணுக்கு வந்து பெரிய கிரேஸ் நேரம் கூடியிருக்கும். நிச்சயமாக அந்த படம் பார்த்த பல பேர் வந்து எங்கே அந்த பொண்ணுன்னு இப்போ சுவாசிகா ஒரு படத்தில் லப்பர் பந்தில் பார்த்துட்டு வரிசையாக ஒரு இருபது படத்தில் ஒப்பந்தம் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி நாளையிலேருந்து ஒரு கூட்டம் கன்னடத்துக்கு படையெடுக்கும். அதுவும் எனக்கு பழைய ஸ்ரீவித்யாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அந்த முக லட்சணம் இருக்குல்ல, அப்படி ஒரு லட்சணம் அந்த பொண்ணுக்கிட்ட நிஜமாக சூப்பர்.
சைலண்டாக ஷால் போட்டு ஃபைலை தூக்கிட்டு போகும்போதே தெரியும் இந்த பிள்ளை ஏதோ ஒரு வேலை பார்க்க போகுதுன்னு. அது இவ்வளோ பெரிய வேலை பார்க்கும்னு தெரியாது சார். ஒரு சைடு ஹஸ்பண்டா சௌபின்னு, ஒரு சைடு ஒய்ஃபா இவங்க ரெண்டு பேரும் கதையை ஆளுக்கு பாதியாக பிரித்து எடுத்து.
இல்லை, அந்த ட்விஸ்ட்லாம் சூப்பர். லோகேஷ் வந்து அந்த இடம்லாம் ரொம்ப பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா சார், நிறைய டேர்ன் அண்ட் ட்விஸ்டோட தான் கொண்டு போகிறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் வலுவாக ஒரு கதையமைப்பு இருந்தால் இன்னும் அருமையாக இருந்திருக்கலாம்.
நல்லா இருக்கு.
எனிவேஸ் ரஜினி சார் படம், ஸோ எல்லாரும் போய் என்ஜாய் பண்ணுற ஒரு படம் தான் அமைஞ்சிருக்கு. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார். இதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் பிரச்சனை எல்லாம் இருக்குது, அடுத்த நாள்ல எத்தனை கோடி வசூல் பண்ணிச்சிடலாம் பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.